வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு அசாத்தியமான பயணம். யோசிச்சு பாருங்க, ஒரு மரத்துல ஆரம்பிச்சு ஒரு சிம்மாசனம் வரைக்கும் போகுது, அதுவும் ஒரே அதிகாரத்துல. ஆமா, லூக்கா 19வது அதிகாரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆழமான விஷயங்களை நாம ஒன்னா சேர்ந்து பார்க்க போறோம். வாங்க போகலாம்.
ஆமா, இந்த ஒரு கேள்விதான் நம்ம இந்த முழு பகுதியோட மையப்புள்ளியே. ஏன்னா நாம பார்க்க போற கதை அப்படிப்பட்டது. அதாவது ஊரே வெறுத்து ஒதுக்கின ஒரு மனுஷனோட வாழ்க்கைய ஒரே ஒரு சந்திப்பு எப்படி தலைகீழா மாத்துச்சுன்னு தான் பார்க்க போறோம்.
இந்த கதை எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? ரொம்ப சிம்பிளா. ஒரு குள்ளமான மனுஷன், அப்புறம் ஒரு உயரமான மரம், அவ்வளவுதான். பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண ஆரம்பம் மாதிரி தெரியலாம். ஆனா ஒரு பெரிய மாற்றத்துக்கான விதை இங்கதான் ஒளிஞ்சிருக்கு. சரி, நம்ம கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். மரத்துல இருந்த அந்த புறக்கணிக்கப்பட்ட மனிதர் சகேயு. அவர் யாரு? ஏன் அந்த மரத்துல ஏறினாரு? வாங்க பார்க்கலாம்.
சக்கேயு, இவரை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். பெரிய பணக்காரர், ஒரு தலைமை வரி வசூலிக்கிறவர். ஆனா ஊரே அவரை வெறுக்குது, பாவின்னு ஒரு முத்திரை குத்திட்டாங்க. ஆனாலும் அவரோட மனசுக்குள்ள இயேசுவை எப்படியாவது பாத்திரணும்னு ஒரு தீராத ஆசை. கூட்டம் அவரை நெருங்க விடல, குள்ளமா இருந்ததால பார்க்க முடியல. ஆனா அவர் சோர்ந்து போகல. ஒரு மரத்துல ஏறி எப்படியாவது பாத்திரணும்னு முயற்சி பண்றார். அந்த அளவுக்கு ஒரு தேடல்.
இப்போதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட். அவ்ளோ பெரிய கூட்டத்துல இயேசு திடீர்னு நிக்கிறாரு. நேரா அந்த மரத்தை பார்த்து அதுல இருக்கிற ஒருத்தர பேர் சொல்லி கூப்பிடுறாரு, சகேயு. யோசிச்சு பாருங்க, ஊரே ஒதுக்கி வச்ச ஒருத்தர பேர் சொல்லி கூப்பிடுறது எவ்ளோ பெரிய விஷயம். சுத்தி இருந்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், திகைச்சு போயிட்டாங்க.
சக்கேயோட மாற்றம் சும்மா வார்த்தையில மட்டும் இல்ல, அது செயல்ல தெரிஞ்சது. உடனே அந்த நிமிஷமே அவர் ஒரு முடிவெடுத்தார். என் சொத்துல பாதிய ஏழைகளுக்கு கொடுக்கறேன், நான் யாரையெல்லாம் ஏமாத்தி வாங்குனனோ அவங்களுக்கு 4 மடங்கா திருப்பி கொடுக்கறேன்னு சொல்றாரு. இதுதான் உண்மையான மாற்றம்னா. அதனாலதான் இயேசு சொன்னாரு, இன்னைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்துருச்சுன்னு.
கடைசியா இயேசு இந்த சகேயுவோட கதை மூலமா தன்னோட மிஷன் என்னங்கிறதையே தெளிவா சொல்றாரு. காணாம போனவங்கள தேடி வந்து காப்பாத்துறதுதான் அவரோட நோக்கம். பாருங்க, இது சகேயுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே இது பொருந்தும். சரி, சகேயுவோட கதை ஒரு தனிப்பட்ட மனுஷனோட மாற்றத்தை பத்தி சொல்லுது. ரொம்ப அருமை. ஆனா அந்த மாற்றத்துக்கு அப்புறம் என்ன, நம்மளோட பொறுப்பு என்ன? இதுக்கு பதிலாதான் இயேசுவும் அடுத்த ஒரு உவமை சொல்றார். நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை நாம எப்படி பயன்படுத்தணும்னு கத்துக் கொடுக்கிற ஒரு ஆழமான பாடம் அது.
அங்கிருந்த ஜனங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, கடவுளோட ராஜ்யம் உடனடியா அப்பவே வரப்போகுதுன்னு ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க. ஆனா இயேசு அவங்க எதிர்பார்ப்ப சரி செய்ய நினைச்சாரு. இப்போ உடனே வராது, ஆனா அது வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படிங்கறத விளக்க தான் இந்த கதையே சொன்னாரு.
இந்த கதை ரொம்ப சிம்பிளானதுதான். ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் தன்னோட வேலைக்காரங்க கிட்ட மீனான்னு ஒரு பணத்தை கொடுத்துட்டு போறாரு.
அவர் திரும்பி வந்ததும் அந்த பணத்தை வச்சு என்ன செஞ்சீங்கன்னு கணக்கு கேக்குறாரு. இங்க இந்த மீனாங்கிறது என்ன தெரியுமா? அது நமக்கு கடவுள் கொடுத்த திறமைகள், வாய்ப்புகள், ஏன் நம்ம பொறுப்புகளை கூட குறிக்குது.
இப்ப பாருங்க, தனக்கு கொடுத்தத புத்திசாலித்தனமா பயன்படுத்தின வேலைக்காரனுக்கு என்ன பரிசு கிடைச்சது? இன்னும் பெரிய பொறுப்பு. இதுல ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. சின்ன விஷயத்துல உண்மையா இருக்கிறவங்க கிட்ட தான் கடவுள் இன்னும் பெரிய காரியங்களை ஒப்படைப்பார்.
அப்போ இந்த உவமையோட மெசேஜ் ரொம்பவே தெளிவு. விஸ்வாசம்னா சும்மா இருக்கிறதில்ல, அது ஒரு செயல். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கிஃப்டையும் நாம புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். அதுதான் விஷயம்.
கதையில வர்ற ராஜாவை பத்தி பார்த்தோம். இப்போ அந்த ராஜாவே நிஜத்துல எருசலேம்குள்ள நுழையறார். ஆனா அவர் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ராஜாவா வரல, ரொம்பவே வித்தியாசமான ஒரு ராஜாவா வர்றாரு.
ஒரு ராஜானா போர்க்குதிரையில வருவாருன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இயேசு எதை தேர்ந்தெடுத்தாரு? ஒரு சாதாரண கழுதைய. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. நான் அதிகாரத்தை காட்ட வர்ற ராஜா இல்ல, நான் சமாதானத்தையும் தாழ்மையும் கொண்டு வர்ற ராஜான்னு சொல்றது மாதிரி இருந்துச்சு அவரோட அந்த செய்கை. இது ஒரு தீர்க்க தரிசனத்தோட நிறைவேறுதலும் கூட.
இப்போ எருசலேம் நகரத்துக்குள்ள நுழையறோம். அங்க ஒரு விசித்திரமான ஒரு காட்சி. ஒரு பக்கம் ஒரே கொண்டாட்டம், மக்கள் ஆரவாரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய மோதல் உருவாகிட்டே இருக்கு. இதுதான் அந்த நகரத்தோட சோகமான ஒரு தேர்வு.
அந்த இடத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மக்கள்லாம் ஒரே உற்சாகத்துல கர்த்தரின் பேரால் வர்ற ராஜா ஆசிர்வதிக்கப்பட்டவர்னு கத்துறாங்க. ஆனா இந்த சந்தோஷ சத்தம் அங்க அதிகாரத்துல இருந்த மதத் தலைவர்களுக்கு கோபத்தை மூட்டுற ஒரு இரைச்சலா தான் கேட்டுச்சு. அப்ப இயேசு சொன்ன பதில் நிஜமாவே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அவர் என்ன சொன்னார்னா, நான் சொல்றேன், இவங்க எல்லாரும் அமைதியா இருந்தா இந்த கல்லுங்களே எந்திரிச்சு கத்தும் அப்படின்னாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளோட உண்மைய மனுஷங்க அடக்க நினைச்சா முடியாது, இந்த உலகமே அதுக்கு சாட்சி சொல்லும் அப்படிங்கிறது தான்.
இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் மக்கள் அவரை ராஜாவா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இயேசு அந்த நகரத்தை பார்த்து அழுதுட்டு இருக்காரு. எதுக்கு? அந்த மக்களோட ஆன்மீக குருட்டுத்தனத்தை நினைச்சு.
ஆனா ஒரு ராஜா ஏன் அழணும்? ஏன்னா அவருக்கு முன்னாடி நின்னதுதான் உண்மையான சமாதானத்துக்கான ஒரே வழி. ஆனா அந்த மக்கள் அதை பார்க்க தவறிட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சது. அவங்களோட இந்த தேர்வு அவங்கள கடைசியில அழிவுக்கு தான் கொண்டு போவோங்கிறதையும் அவர் பார்த்தாரு. அதான் அந்த கண்ணீர். சகேயுவோட கதை, 10 மினாக்கள் உவமை, அப்புறம் ராஜாவோட வருகை, இந்த மூணுமே தனித்தனி கதையா தெரிஞ்சாலும் எல்லாமே ஒரே ஒரு மைய கருத்தை சுத்தி தான் இருக்கு. அதாவது காணாம போனவங்கள தேடுற ஒரு பணி. சரி, இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான பாடங்கள் என்ன?
லூக்கா 19ல இருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்களை பார்க்கலாம். முதலாவது, சகேயுவோட கதை மூலமா ஒண்ணு புரியுது, எவ்வளவு தொலைஞ்சு போனவரா இருந்தாலும் அவங்கள மீட்க முடியும். ரெண்டாவது, உண்மையான மனமாற்றம் செயல்ல தான் வெளிப்படும். மூணாவது, விஸ்வாசம்னா சும்மா இருக்கிறதில்ல, கடவுள் கொடுத்ததை வச்சு செயல்படுறது. இயேசு ஒரு சமாதானத்தின் ராஜாவா வர்றாரு, அதிகாரத்தின் ராஜாவா இல்ல.
கடைசியா நமக்கு வர்ற முக்கியமான வாய்ப்புகளை தவற விடுறது எவ்ளோ பெரிய சோகம்னு புரியுது. பாத்தீங்களா, எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. தங்களுக்கு கிடைச்ச சமாதானத்துக்கான வாய்ப்ப அந்த மக்கள் அறியலையேன்னு தான் இயேசு அழுதாரு. இது நம்மளையும் ஒரு கேள்வி கேட்க வைக்குது. நம்ம வாழ்க்கையில வர முக்கியமான அந்த சமாதானத்துக்கான தருணத்தை நாம எப்படி அறிஞ்சுக்க போறோம்? இது நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இயேசு வந்தாரே, இயேசு வந்தாரே, தேடி வந்தாரே, தொலைந்த மனசை தூக்கி வைத்தாரே. இயேசு வந்தாரே, வீட்டில் வந்தாரே, மாறாத வாழ்க்கை மாற்றி வைத்தாரே. சிறியாள் நான், கூட்டம் பெரியது, பார்க்க ஆசை வழி கிடையாது. மரத்தில் ஏறி நின்றேன் நான், இயேசு பார்த்தார் என்னைத்தான், பேரை சொல்லி கூப்பிட்டாரே, இன்று உன் வீட்டில் வருவேன். பயம் எல்லாம் போயிடுச்சே, மனம் முழுசா மகிழ்ச்சியே. இயேசு வந்தாரே, தேடி வந்தாரே, தொலைந்த மனசை தூக்கி வைத்தாரே. இயேசு வந்தாரே, வீட்டில் வந்தாரே, மாறாத வாழ்க்கை மாற்றி வைத்தாரே. தவறு செய்தேன் உண்மைதான், மனம் மாறுது இப்போதான். ஏழை மக்களுக்கு தருவேன், எடுத்ததெல்லாம் திருப்பித் தருவேன். 4 மடங்கு திருப்பித் தந்து நல்ல வழியில் நடப்பேன். இயேசு சொன்ன அந்த வார்த்தை உயிருள்ள சாட்சியே. தொலைந்தவனை தேட வந்தார், உடைந்த மனசை சேர்த்தார். பயம் வேண்டாம் என்று சொன்னார், பணி செய்ய நம்மை அழைத்தார். சின்ன பணி பெரிய பொறுப்பு செய்தவனுக்கு ஆசீர்வாதம், பயம் வைத்து புதைத்தவனுக்கு வாய்ப்பு போன சோகம்தான். இயேசு வரும் அந்த நாளுக்கு செயலில் நாமும் தயாரு. நமக்கு கொடுத்த எல்லாமே அவருக்காய் பயன்படு. இயேசு வந்தாரே, தேடி வந்தாரே, இன்றும் நம்மை அழைக்க வந்தாரே. இயேசு வந்தாரே, ராஜா வந்தாரே, நம் வாழ்க்கை முழுசா அவரே.
லூக்கா 19 கேள்வி பதில்கள் விளக்கத்துடன். சகேயு ஏன் இயேசுவை அவ்வளவு ஆவலுடன் பார்க்க விரும்பினார்? பதில்: அவர் இயேசுவைப் பற்றி கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர் உண்மையில் யார் என்பதை பார்க்க விரும்பினார். விளக்கம்: சமூகம் அவரை நிராகரித்த போதிலும் சகேயு ஆர்வமுள்ளவராகவும் ஆவிக்குரிய பசி உள்ளவராகவும் இருந்தார். லூக்கா 19:3. சகேயு ஏன் ஒரு மரத்தில் ஏறினார்? பதில்: ஏனென்றால் அவர் குள்ளமாக இருந்தார், கூட்டமும் அவருடைய பார்வையை மறைத்தது. விளக்கம்: தடைகள் இருந்த போதிலும் இயேசுவை சந்திக்க வேண்டும் என்ற அவருடைய முயற்சி உறுதியைக் காட்டுகிறது. லூக்கா 19:4. இயேசு ஏன் சகேயுவை பெயர் சொல்லி அழைத்தார்? பதில்: தனிப்பட்ட அன்பையும் அங்கீகாரத்தையும் காட்ட. விளக்கம்: இயேசு தனிநபர்களை, பாவிகள் என்று கருதப்படுபவர்களைக் கூட தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கிறார். லூக்கா 19:5. இயேசு ஏன் சகேயுவின் வீட்டில் தங்கத் தேர்ந்தெடுத்தார்? பதில்: அவருடைய வாழ்க்கையில் இரட்சிப்பைக் கொண்டு வர. விளக்கம்: இயேசு பரிபூரணமானவர்களை அல்ல, தொலைந்து போனவர்களையே தேடுகிறார். லூக்கா 19:5-6. கூட்டம் ஏன் இயேசுவைப் பற்றி முணுமுணுத்தது? பதில்: ஏனென்றால் சகேயு ஒரு அறியப்பட்ட பாவி. விளக்கம்: மக்கள் கடந்த கால செயல்களைக் கொண்டு நியாயந்தீர்த்தார்கள், ஆனால் இயேசு இருதயத்தை பார்த்தார். லூக்கா 19:7. சகேயுவின் மனந்திரும்புதல் உண்மையானது என்பதை எந்த மாற்றம் நிரூபித்தது? பதில்: அவர் ஏழைகளுக்குக் கொடுக்கவும் தான் ஏமாற்றியவர்களுக்கு திருப்பிச் செலுத்தவும் வாக்குறுதி அளித்தார். விளக்கம்: உண்மையான மனந்திரும்புதல் மாற்றப்பட்ட செயல்களுக்கு வழிவகுக்கிறது. லூக்கா 19:8. இந்த வீட்டிற்கு இரட்சிப்பு வந்திருக்கிறது என்று இயேசு சொன்னதன் அர்த்தம் என்ன? பதில்: சகேயு மன்னிக்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டார். விளக்கம்: இரட்சிப்பு நம்பிக்கையையும் வாழ்க்கை முறையையும் பாதிக்கிறது. லூக்கா 19:9. இயேசு ஏன் சகேயுவை ஆபிரகாமின் மகன் என்று அழைத்தார்? பதில்: விசுவாசத்தின் மூலம் அவர் உண்மையிலேயே தேவனுடைய மக்களுக்கு உரியவர் என்பதைக் காட்ட. விளக்கம்: நற்பெயர் அல்ல, விசுவாசமே தேவனுடைய குடும்பத்தை வரையறுக்கிறது. லூக்கா 19:9. இந்த அதிகாரத்தின்படி இயேசுவின் முக்கிய நோக்கம் என்ன? பதில்: தொலைந்து போனவர்களை தேடி இரட்சிப்பதே. விளக்கம்: இயேசு தம்முடைய நோக்கத்தை தெளிவாக கூறுகிறார். லூக்கா 19:10. இயேசு ஏன் 10 மினாக்கள் உவமையைச் சொன்னார்? பதில்: தேவனுடைய ராஜ்யம் உடனடியாக தோன்றும் என்று மக்கள் தவறாக நினைத்தார்கள். விளக்கம்: தேவனுடைய காலத்தைப் பற்றிய தவறான புரிதல்களை இயேசு சரிசெய்தார். லூக்கா 19:11. அந்த உவமையில் மீனாக்கள் எதைக் குறிக்கின்றன?
பதில்: தேவன் அளித்த பொறுப்புகளையும் வாய்ப்புகளையும். விளக்கம்: கொடுக்கப்பட்டதை ஒவ்வொரு ஊழியக்காரனும் பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. லூக்கா 19:13. ஒரு ஊழியக்காரன் மற்றவர்களை விட அதிகமாக ஏன் வெகுமதி பெற்றான்? பதில்: ஏனென்றால் அவன் உண்மையுள்ளவனாகவும் பயனுள்ளவனாகவும் இருந்தான். விளக்கம்: தேவன் உண்மையுள்ள தன்மைக்கு வெகுமதி அளிக்கிறார், சாக்குப்போக்குகளுக்கு அல்ல. லூக்கா 19:16-17. பயந்த ஊழியக்காரன் ஏன் தண்டிக்கப்பட்டான்? பதில்: தனக்கு கொடுக்கப்பட்டதை வைத்து அவன் ஒன்றும் செய்யவில்லை. விளக்கம்: வீணடிக்கப்பட்ட வாய்ப்புகள் இழப்புக்கு வழிவகுக்கும். லூக்கா 19:20 முதல் 24 வரை. இந்த உவமை இன்று விசுவாசிகளுக்கு என்ன பாடத்தை கற்பிக்கிறது? பதில்: கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கும் போது தேவனுடைய வரங்களை ஞானமாக பயன்படுத்துங்கள். விளக்கம்: விசுவாசத்திற்கு செயல் தேவை, செயலற்ற தன்மை அல்ல. லூக்கா 19:15. இயேசு ஏன் ஒரு கழுதையின் மேல் ஏறி எருசலேமுக்குள் சென்றார்? பதில்: தீர்க்கதரிசனத்தை நிறைவேற்றவும் தாழ்மையான ராஜத்துவத்தைக் காட்டவும். விளக்கம்: இயேசு ஒரு போர் வீரராக அல்ல, சமாதானத்தின் ராஜாவாக வந்தார். லூக்கா 19:35 முதல் 38 வரை. பரிசேயர்கள் ஏன் இயேசு தம் சீடர்களை அமைதியாக்க வேண்டும் என்று விரும்பினார்கள்? பதில்: அவர்கள் அவரை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. விளக்கம்: மதப்பெருமை அவர்களை சத்தியத்திற்கு குருடாக்கியது. லூக்கா 19:39. கற்கள் கூக்குரலிடும் என்று இயேசு சொன்னபோது அவர் எதைக் குறிப்பிட்டார்? பதில்: தேவனுடைய சத்தியத்தை யாராலும் தடுக்க முடியாது. விளக்கம்: சிருஷ்டியே இயேசுவின் அடையாளத்திற்கு சாட்சி பகர்கிறது. லூக்கா 19:40. இயேசு ஏன் எருசலேமுக்காக அழுதார்? பதில்: ஏனென்றால் மக்கள் தேவனுடைய சமாதானத்தை நிராகரித்தார்கள். விளக்கம்: இயேசு அவர்களின் ஆவிக்குரிய குருட்டுத்தனம் மற்றும் வரவிருக்கும் நியாயத்தீர்ப்புக்காக துக்கமடைந்தார். லூக்கா 19:41 முதல் 44 வரை. லூக்கா 19 சுருக்கம். லூக்கா 19 இயேசு இழந்த மக்கள் மீது கொண்டிருந்த அன்பையும் உண்மையான மனந்திரும்புதலுக்கான அவரது அழைப்பையும் கடவுளின் பரிசுகளை உண்மையாக பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. சக்கேயு மூலம் யாரும் இரட்சிக்கப்பட முடியாத அளவுக்கு பாவமுள்ளவர்கள் அல்ல என்பதை நாம் காண்கிறோம். உவமையின் மூலம் விசுவாசம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம். இயேசு ஒரு தாழ்மையான ராஜாவாக எருசலேமுக்குள் நுழைகிறார். பல இதயங்கள் அவரை மறுத்ததால் அழுகிறார்கள். இந்த அத்தியாயம் இயேசுவை அங்கீகரிக்கவும் அவரது இரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளவும் பொறுப்புடன் வாழவும் நமக்கு நினைவூட்டுகிறது.